மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பு 50,000 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை முதலில் காண்போம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் காமேஸ்வரன். காமேஸ்வரன், வணக்கம். நீர்வரத்து அதிகரிப்பை தொடர்ந்து பொதுமக்களுக்கு என்ன பாதுகாப்பு முன்னேற்பாடுகள், அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது? மேலும் தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த காரணத்தினால் காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்து வந்தது. இந்த நிலையில் மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவான 120 அடியை கடந்த 29/6/2025 அன்று எட்டியது. அதன் பிறகு உபரியாக 50,000 அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து சரிந்த நிலையில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் சரிய தொடங்கியது. இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு தொடர்ந்து மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்து வந்த நிலையில் நேற்று இரவு இந்த நடப்பு ஆண்டில் இரண்டாவது முறையாக மேட்டூர் அணை 120 அடியை எட்டியது. இந்த நிலையில் இன்று காலை 8 மணி நிலவரப்படி மேட்டூர் அணையிலிருந்து 40,000 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டு வந்த நிலையில் காலை 10 மணி முதல் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரின் அளவு 50,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக காவேரி கரையோரம் வசிக்கும் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. காவேரி கரையோரம் யாரும் குளிக்கவோ துணி துவைக்கவோ கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கால்நடைகளுக்கு தண்ணீர் பருக ஆற்றங்கரை ஓரத்தில் அழைத்து செல்லக்கூடாது என்று மேலும் கூடுதலாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி காமேஸ்வரன்.